நாட்டிலுள்ள அரசியல் கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்கள், நடிகர்கள், பிரபலங்கள், உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ள முக்கியஸ்தர்களுக்கு உளவுத்துறையின் அறிக்கையின் அடிப்படையில் மத்திய அரசு ஒய், இசட் என பல்வேறு பிரிவுகளின் கீழ் பாதுகாப்பு வழங்குவது வழக்கமான நடைமுறை. அந்த வகையில் நடிகரும் தவெக தலைவருமான விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு அளிக்க மத்திய உள்துறை அமைச்சகம் கடந்த மாதம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவு தமிழக அரசியல் களத்தில் பேசுபொருளானது. விஜய் பாஜகவின் பி டீம் என்றெல்லாம் சில அரசியல் கட்சிகள் விமர்சனம் செய்து வந்தன. விஜயின் நகர்வுகளை வேவு பார்க்கும் மத்திய அரசின் முயற்சி என்றும் விசிக விமர்சித்து வந்தது. இருந்தாலும் இந்த பாதுகாப்பை விஜய் ஏற்பாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்தது. இந்நிலையில் மார்ச் பதினாலாம் தேதி முதல் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதன்படி எட்டு முதல் பதினோரு பேர் கொண்ட துப்பாக்கி ஏந்திய மத்திய ரிசர்வ் படையைச் சேர்ந்த கமாண்டோக்கள் சுழற்சி முறையில் விஜயின் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள். விஜய் சுற்றுப்பயணம், மாநாடு போன்றவற்றை திட்டமிட்டிருக்கும் நிலையில் கமாண்டோக்கள் விஜயுடன் பாதுகாப்புக்கு செல்லுவார்கள். ஏற்கனவே விஜயின் வீடு, கட்சி அலுவலகத்தில் கமாண்டோ அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது.